வணக்கம். இப்போல்லாம் யாருங்க ஜாதி பார்க்குறா? ஜாதி பார்த்து பேசுகிறதெல்லாம் அதெல்லாம் அந்த காலத்தில் படிப்பறிவு இல்லாத காலத்தில் நடந்ததுங்க. இப்போல்லாம் யாருமே பார்க்குறதில்ல. எந்த நூற்றாண்டுலங்க இருக்கீங்க அப்படின்னு யாராவது கேட்டால் அப்படி பல்ல நர நரன்னு கடிச்சிக்கலாம் போல இருக்குங்க நடக்கின்ற ஒவ்வொரு சம்பவங்களை பார்க்கும்போது. இவ்வளவு மெத்த படிச்சிட்டோம், அவர் வந்து ஈவேரா அவர்கள் தூக்கிய தடியில் வந்து ஜாதியே ஒழிஞ்சிருச்சு, சமூக நீதி பப்பரப்பான்னு பரவிடுச்சு, அப்படியே அவங்கெல்லாம் ஒவ்வொரு போராட்டங்கள் பண்ணி பேசு பேசுன்னு பேசி எப்படி ஆக்கிட்டாங்க தெரியுமா? ஜாதியே இல்லாமல் ஜாதியை ஒழிச்சு வச்சுட்டாங்கங்க. நீங்கள் போய் இப்போ போய் ஜாதியை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு பேசுகிற ஜீவன்களுக்கு கண்டிப்பாக இப்போ நடக்கின்ற சம்பவங்கள் போட்டு காட்டப்பட வேண்டிய. உடனே சொல்லுவாங்க, நீங்கள் வந்து உங்களுடைய அண்ணன் சீமான் அவர்கள் குடிகளை பற்றி பேசலையா, குடிபெருமை பேசலையா அப்படின்னு. ஒரு சமூகத்தின் அடையாளத்துக்காக பெயரிடப்பட்ட ஒரு விஷயத்தை தான் அவர் சொல்கிறார். ஒரு சமூகம் தனக்கான அடையாளத்தை முன்னிறுத்துறதுக்கு ஒரு காரண பெயராகவோ இல்லை தொழிற் பெயராகவோ இல்லை அவர்களுடைய செயல்பாடுகளின் அடிப்படையிலேயோ ஒவ்வொரு பிரித்து இனம் பிரித்து காண்பதற்காக ஒவ்வொரு கூட்டத்திற்கும், ஏன்னா ஒவ்வொரு கூட்டம் கூட்டமாக தான் வாழ்ந்தாங்க, அதனால தான் அவங்கவுங்க தேவைகளின் அடிப்படையில் வாழ்ந்தாங்க. அப்படி இருக்கும்போது அடையாளப்படுத்துவதற்காக சொல்லப்பட்டது இல்லை அடையாளப்படுத்தப்பட்டது தான் அந்த சமூகத்தின் பெயர்களை தவிர வேற எந்த காரணத்துக்காகவும் கிடையாது. நீ பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இந்த சமூகம் எனக்கு மேலே, இந்த சமூகம் எனக்கு கீழே, நான் இப்படியாக்கும் அப்படியாக்கும்னு சொல்லி சக மனிதனை சூறையாடுவதற்கோ அவமானப்படுத்துவதற்கோ அடிமைத்தனமாக வச்சிருக்கிறதுக்கோ எள்ளி நகையாடுவதற்கோ ஒதுக்குவதற்கோ கிடையாதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் எங்களுக்கு கிடையவே கிடையாது. இப்போவும் சொல்கிறேன், ஏன் என்னோட பேர் க்ளோரி அப்படிங்கிறனால எந்த பெருமையும் கிடையாது. இது எனக்கான அடையாளம், ஒரு தனி மனுஷிக்கான என்னுடைய ஒரு தனி மனித அடையாளம். என்னை அழைப்பதற்கோ என்னை குறிப்பிடுவதற்கோ அடையாளம், எனக்கான அடையாளம் தான் என்னுடைய பெயர் க்ளோரி அப்படிங்கிறது. இதனால நமக்கு எந்த பெருமையும் கிடையாது. இந்த பேருக்கு பெருமை சேர்க்கும்படி நம்முடைய செயல்பாடுகள் இருந்தால்தான், நாம் எதையாவது சாதிச்சா இந்த பெயர் பெருமை பெருமையை தவிர இந்த பெயரை சூட்டியதாலேயே நான் வந்து பெருமை பீத்திக்கிற ஆளுன்னா சுத்தமாக கிடையாது. இதுதான் அந்த சமூகத்தின் பெயர்களுக்கும் பொருந்தும். அடையாளத்துக்காக நிறுவப்பட்டதே கண்டிப்பாக தூக்கி போட்டு மிதிப்பதற்கோ நாங்கள் யாராக்கோன்னு மீசையை முறுக்குவதற்கோ அறிவாளை தூக்குறதுக்கோ கிடையாது, கிடையாது, கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கவின்குமாரோட அந்த ஆணவ படுகொலையை தான் நம்ம வந்து கண்ணு முன்னாடி நிழலாடிட்டு போகுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கவின்குமார் ஏதோ பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் என்பதாலேயே தாங்கள் பெரிய இன்னாராக்கும் அப்படின்னு பீத்திக்கிற ஒரு சைக்கோ பேர் வழி மனநிலை பாதிக்கப்பட்ட நபர் அப்படிதான் சொல்லணும். அந்த சமூக ரீதியிலான வன்மம் வச்சு ரத்தத்தை ருசி பார்க்குற அளவுக்கு போகிறவங்க கண்டிப்பாக சைக்கோவாக தான் இருக்க முடியும். மனித ஜென்மத்தில் இவங்களை சேர்க்கவே முடியாது. அதனால தன்னுடைய அக்காவை விரும்பி விட்டான், நீ எல்லாம் என் அக்கா, உனக்கெல்லாம் எங்கள் அக்கா கேட்குதா அப்படிங்கிற ஓட ஓட விரட்டி கொலை பண்ணியிருக்காங்க. எனக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். எதுக்கு இந்த சமூகத்தின் பேரில், இந்த ஜாதியின் பேரால நீ அப்படி நான் இப்படி, நான் இப்படி நீ இப்படி இப்படின்ட்டு ஏன் பிரித்து பார்க்குறாங்க? இதில் என்ன பார்க்க வேண்டியது இருக்குது? எல்லாரும் சக மனிதர்கள் தானே அப்படிங்கிற மாதிரி எனக்கு சின்ன வயசுலேருந்தே தோணும். ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கள் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளும் இந்த சமூகத்தின் பெயர்களால் பேசுனதே கிடையாது. பெருத்த ஆச்சரியம் அதான். எனக்கு இப்போ வந்து சகஜமாக பேசுகிறாங்கன்னு கூட சொல்லலாம். வீட்டில் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கூட்டு குடும்பமாகவும் இருந்திருக்கோம், தனியாகவும் இருந்திருக்கோம். அப்போ கூட்டு குடும்பமாக தாத்தா பாட்டி சித்தப்பா அத்தைகள் எல்லாரோடையும் வாழும்போதும் நான் இப்போவும் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது நாங்கள் கொண்ட ஜாதியின் பெயரையோ இல்லைன்னா வேற ஒருத்தரோட சாதியின் பெயரையோ சொல்லி இளக்காரமாகவோ இல்லை வசதியாகவோ பேசுறது ஏதாவது உண்டானா, சத்தியமாக என்னுடைய பெற்றோரும் பேசியது கிடையாது, எங்கள் தாத்தா பாட்டி பேசுனது கிடையாது, எங்கள் சித்தப்பாக்கள் அத்தைகள் யாருமே பேசுனதே கிடையாது. அவ்வளவு மூடி மறைச்சு வளர்த்தாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா மூடி மறைச்சு வளர்த்தாங்கிறத விட அதை மண்டையில ஏற்றிக்காமல் இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு வந்து ஒரு 12ஆம் வகுப்பு வரைக்கும் நான் எந்த சமூகத்தை சேர்ந்தவங்கிறது என் தலைக்கு எனக்கு உரைக்கவே இல்லைன்னு தான் சொல்லணும். எனக்கு அது தெரியாது. யாராவது கேட்டால் கூட எனக்கு சொல்ல தெரியாது. ஆனால் யாரும் கேட்க மாட்டாங்க. அதை தான் நான் இதில் சொல்ல வரேன். யாரும் கேட்காததுனாலே என்னவோ அதை பற்றின ஒரு ஆசையோ ஆர்வமோ, நாம யாராக இருந்தால் நான் குளோரி, அவ்வளோதான். என்னுடைய அப்பா பெயர் என்னாரு, என்னுடைய குடும்பம் இது, இவ்வளோதான் வருமே தவிர நான் எந்த சமூகத்தை சார்ந்தவள் அப்படிங்கிறதெல்லாம் எங்கள் தலைக்கு போனதில்லை. நாங்கள் அதெல்லாம் பேசிக்கிட்டதே கிடையாது. எப்போ நாங்கள் என்னுடைய சமூகம் இதுதான் எனக்கு தெரிய வந்ததுன்னா, கல்லூரியில் இது சேர்க்கை விண்ணப்பம் எழுத போகும்போது எப்பவுமே 12ஆம் வகுப்பு வரைக்கும் எல்லா இந்த சேர்க்கை விண்ணப்பங்கள் எல்லாமே உட்காந்து எழுதுறது கொள்றது எங்கள் அம்மா பொறுப்பு தான். அந்த காலத்துலலாம் நம்மளுடைய சைன் அதெல்லாம் பெருசாக கேட்க மாட்டாங்க. 12ஆம் வகுப்பு மாற்று சான்றிதழ் வாங்கும்போது வேணால் கேட்டிருப்பாங்க. அப்போ நம்ம எதையுமே யோசிக்காமல் அம்மா என்ன வந்து சொல்லுவாங்க, இதில் ஒன்று வந்து பேர் எழுத சொன்னாங்கம்பாங்க, பேர் எழுதிட்டு கொடுத்துருவோம். என்ன ஏது எதுவுமே பார்க்க மாட்டோம். இப்படி விளையாட்டுத்தனமாக தான் இருந்திருப்போம். அதனால் அது நமக்கு எதுவுமே தெரியாது. கல்லூரியில் போகும்போது கூட எங்கள் அம்மா தான் அதை எழுத போகிறாங்க. அப்போ அந்த அலுவலகத்தில் வேலை பார்த்த ஒரு மேடம் சொன்னாங்க, இவ்வளோ வளர்ந்துருக்கே, இப்போ உனக்கு அம்மா தான் எழுதணுமா, நீயே ஃபில்லப் பண்ணு, நீ தானே படிக்க போகிற, இன்னும் கூட வந்து அம்மா தான் எல்லாம் எழுதி தரணும்னு அர்த்தம், நீயே முயற்சி பண்ணு, நீயே இது பண்ணு அப்படின்னாங்க. அப்போது அந்த மாற்று சான்றிதழை பார்த்து ஒன்று ஒன்றா நம்ம எழுதும்போது தான் அந்த சமூகம் வரும்போது ஓஹோ நாம இன்னாராக்கும் அப்படின்ட்டு அது கொஞ்சமாக பதியுது, அவ்வளோதான். பதியுது மீன்ஸ் அப்போ தான் நமக்கு அது கவனம் பெறுது அப்படின்னு கூட சொல்லலாம். அதை நம்ம அதை என்னவா இருந்தால் நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருக்கும். அதை கடந்து போயிடுவோம். அதே மாதிரி எனக்கு வந்து ஸ்காலர்ஷிப்பு முதலாம் ஆண்டு கல்லூரியில் படிக்கும்போது ஸ்காலர்ஷிப்புக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு இது தாராங்க, விண்ணப்ப படிவம் தாராங்க. அதை எனக்கு சில சந்தேகங்கள் இருக்குது அதை வந்து எழுதுறதுக்கு. அப்போ நான் வந்து என்னுடைய தோழிக்கிட்ட, இல்லை நீ எழுதிட்டியா முடிச்சிட்டியான்னு கேட்கும்போது அவள் ஆமான்னா, அப்போ தான் அதை பார்த்து கொஞ்சம் என்ன டவுட் தீர்த்துக்கிறேன், ஏதாவது சந்தேகமாக இருக்குது பார்த்து கொஞ்சம் நான் சரி என்னென்ன பாக்ஸில் என்ன போடணும்னு தெரியல சிலது அதெல்லாம் பண்ணிக்கிறேங்கும்போது அவள் தரல. திருப்பி திருப்பி கேட்குறேன், பறிக்கிறேன், அவள்கிட்ட வந்து அதை பறிக்கிறேன், அவள் ஃபைல் வச்சிருக்கா, பறிக்கிறேன், அவள் தராமல் தூக்கிட்டு ஓடிட்டான். எனக்கு ஏனே தெரியாது. எனக்கு இன்னும் காசா பணமா கேட்டோம், ஏன் இப்படி இவ தூக்கிட்டு ஓடுறா அப்படின்னு இருந்தது. சரி, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகவும் இருந்தது. ஒரு பார்த்து ஒரு சரி பண்ணுறதுக்கு பார்க்குறதுக்கு ஒரு ஃபார்ம் தரதுல என்ன ஆச்சு, ஏன் இவ இப்படி ஓடுறான்னு தெரியல. இன்னொரு தோழி இதை கவனிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு வாரம் கழிச்சு சொன்னா, அவன் ஏன் தெரியுமா ஓடுனா, அவள் வந்து இப்படி பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் வரக்கூடியவ, அதனால அவளுக்கு வந்து நீ இப்போ ஃபில்லப் பண்ணும்போது என்ன சமூகங்கிறத நீ பார்த்துருவ, அவளுக்கு அதில் வந்து கொஞ்சம் அவளுக்கு இஷ்டம் இல்லை போல், அதனால தான் அவள் வந்து மறைச்சி கொண்டு போனான்னா. நான் திருப்பி கேட்டேன், அதனால என்ன அப்படின்னு கேட்டேன். இல்லை, அது ஒரு சிலருக்கு ஒரு மாதிரி இருக்கும், இதில் என்னப்பா இருக்குது? அப்போ என்னுடைய சமூகம் எனக்கு அப்போ தெரிய வந்ததுனால நான் இன்னாருன்னு சொல்லிக்கிறதுல எனக்கு என்ன, எனக்கு ஒன்றுமே புரியல. அவள் என்னை விட குறைஞ்சவ கூடுனவ அப்படின்லாம் எனக்கு கிடையாது. யாரும் என்னை விட கூடுனவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, என்னை விட குறைஞ்சவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. நான் எந்த நிலைமையில என்னுடைய சமூகம் இருக்கணும் எனக்கு அப்போ தெரியாது. இதில் என்ன இருக்குப்பா, இப்போ பார்த்தா தான் என்னன்ட்டு ஒரு ஒரு வாரம் இதை சொன்ன தோழியை போட்டு கேள்வியிலே தொலைச்சி எடுத்துட்டா. அவள் லாஸ்ட்டில் ஐயோ சாமி விட்டுரு, எனக்கே தெரியலப்பா, உனக்கு பதில் சொல்லலாம் எனக்கு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவ விட்டுட்டா. எனக்கு அப்போ அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் புரிய வர ஆரம்பிச்சது. ஏன்னா வீட்டில் ஏற்கனவே அந்த ஜூனியர் விகடன் வாங்குற பழக்கம் உண்டு, அதை படிக்கிற பழக்கம் உண்டு, பத்திரிகைகள் தினத்தந்தி எல்லாம் பார்க்குறது உண்டு. அப்போவே இந்த ஜாதிய வன்முறைகள், அந்த திருநெல்வேலியில் நடக்கின்ற இரு சமூகத்துக்கு ஏற்படுகின்ற சண்டைகள், இதெல்லாம் நம்ம பத்திரிகைகளில் வாசித்தனால நமக்கு புரிய வருது. ஓஹோ, அப்போ இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் சமூகத்தின் பெயரில் நடக்குது, இதனால தான் ஒருத்தரை ஒருத்தரை கடிச்சு கொதறிட்டு இருக்காங்க போல. இதெல்லாம் ஒரு பெரிய எங்கள் அம்மா கிட்டலாம் நான் அப்போ அம்மா கிட்ட மட்டும்தான் வீட்டில் பேச முடியும். அம்மா சொல்லுவாங்க, என்ன செய்யறது, பழைய ஏற்பாடு காலத்திலேயே மார்க்கத்திலேயே வந்து இறைவன் வந்து 12 ஜாதிகளாக சமூகங்களாக பிரித்து நீங்கள் இதை செய்யுங்க அதை செய்யுங்க இப்படி இப்படி பண்ணுங்கன்னு விதிச்சு விட்டுட்டாரு. அதை தொடர்ந்து எல்லா உலகம் முழுக்க இப்படி ஒரு இன இனமாக பிரித்து அதுக்கு ஒரு அடையாளம் வச்சு அதுக்கு ஒரு பெயர் வச்சு இது பண்ணுறது வந்து ஒரு மரபாயிடுச்சு. அதில் மக்கள் நீ நான் பெருசு நீ பெருசுன்னு அடிச்சுக்கிட்டு சாகுறாங்கன்னு அவங்க சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு பெரிய விளக்கங்கள் நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் அவங்களால விளக்கம் தர முடியாது. அதனால் அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்களுக்கு புரிஞ்சதை அப்படி சொல்லி விட்டுட்டாங்க. அப்போ எனக்கெல்லாம் அந்த டைமில் அதான் எங்கள் வீடுகளில் அதை பற்றி பேசாததுனாலேயே, அதை நாங்கள் தலைக்கு ஏற்றதுனால, அதை நாங்கள் ஒரு பொருட்டாகவே கருதாததுனால அதை பற்றி எங்களுக்கு எந்த வன்மமும் கிடையாது, எந்த பெருமையும் கிடையாது, எந்த அவமானமாகவும் நாங்கள் நினச்சது கிடையாது. நம்ம மார்க்கம் என்ன சொல்லுதோ அதுபடி நடக்கணும், அவ்வளோதான் மண்டையில் இருந்துச்சு. இது எதுக்காக இந்த இதை சொல்கிறேன்னா, ஒரு குடும்பம் தன்னுடைய தலைமுறையை எப்படி வளர்க்குதுன்னு காட்டணும். ஒரு தலைமுறைக்கு தன்னுடைய சமூகம் என்னன்னு பதிய வைக்காமலே கூட வளர்த்த முடியும் அப்படிங்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்மளை அக்கம் பக்கத்தினர், உறவினர்கள், சொந்தக்காரங்க, ஆலயத்தில் பார்க்குறவங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகிற இடத்துல ஆசிரியர்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் எங்கேயும் அந்த வேறுபாடை நான் பார்த்ததே இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கூட என்னைய சந்திப்பில் இந்த ஆணவ படுகொலையை பற்றி கேட்கும்போது தெளிவாக சொன்னாங்க, பள்ளிக்கூடங்களில் வந்து இப்போ அறம் போதிக்கப்படுறதில்ல, அன்பு போதிக்கப்படுறதில்ல, பண்பாடு இதெல்லாம் போதிக்கப்படுறதில்ல, அங்கேயும் இந்த மாதிரி வெறும் பாடங்களை கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எந்திரத்தனமான ஒரு இதில் இருக்கனால கற்பிக்கப்பட வேண்டிய வாழ்வியல் நெறிமுறைகள் கற்பிக்கப்படலை. அதுவும் ஒரு காரணம். ஏன்னா நான் படிக்கும்போதே இந்த சாதிய வேறுபாடுகள், உயர்ந்த ஜாதி ஒரு பக்கம், மற்ற ஜாதிகள் இன்னொரு பக்கமாக உட்கார வச்ச கொடுங்கோன்மைகள்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னார். ஆனால் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நான் என்னுடைய பள்ளி பருவத்திலேயோ கல்லூரி காலகட்டத்திலேயோ ஆலயங்களிலோ ஊர்களிலோ நாங்கள் செல்லும்போது இந்த பாகுபாடுகள் எங்கள் கண்ணுக்கு காட்டப்பட்டதே இல்லை, நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எங்கேயோ அரசியல் பேசுகிறவங்களோ இல்லை நாலு ஆண்கள் கடைகளில் கூடி பேசுகிறவங்க ஒருவேளை சில நிகழ்வுகளை பேசும்போது பேசுவாங்களான்னு தெரியாது. ஆனால் நாங்கள் காதில் கேட்டதே கிடையாது. வீடுகள்லையும் எங்கள் வீடுகள்லையும் பேச மாட்டேங்கிறாங்க. நான் பள்ளிக்கூடங்கள் செல்லும்போது பலதரப்பட்ட மக்கள் படிப்பாங்க, பல ஊர்கள்ல இருந்து பல சமூகங்கள் படிக்கும். அப்படி பல சமூகங்கள் வந்து படிக்குதுன்னு கூட நமக்கு தெரியாது. இது இவங்க என்ன சமூகம், இவங்க என்ன சமூகம்லாம் பார்க்கவே தெரியாது. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் என் சமூகம், என்ன சேர்ந்தவங்க, இவ்வளோ தான் எனக்கு தோணுமே தவிர வேறு எதுவுமே தோணாது. யாரும் எங்கிட்ட நாங்கள் அதை பேசிக்கிட்டதும் கிடையாது, ஒன்றுக்கு ஒன்று கேட்டுக்கிட்டதும் கிடையாது, சொல்லிக்கிட்டதும் கிடையாது. அப்போது இப்போ ஒரு சூழ்நிலை நம்மளை சுற்றி இருக்கின்ற புறக்காரணிகளும் எப்படி இருக்குன்னா அதை பற்றிய ஒரு பொருட்டாவே கருதாத ஒரு புறக்காரணிகளாக இருக்குது. எந்த பெரியவங்களும் அதை பற்றி பேசுறதில்ல, எந்த பெரியவங்களும் அந்த வேறுபாடை காட்டுறதில்ல. பள்ளிக்கூடங்களில் ஆசிரியர்களும் எந்த வேறுபாடும் காட்டுறதில்ல. ஆசிரியர் யாருன்னு நமக்கு தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய ஆசிரியர்களுக்கு பேரே தெரியாது. வரலாறு ஆசிரியர், வரலாறு சாரு, அறிவியல் சாரு, இங்கிலீஷ் சாரு, இப்படி தான் சொல்லி சொல்லி பழகப்பட்டு இப்போ நிறைய நமக்கு பாடம் எடுத்த நிறைய ஆசிரியர்கள் பேரே கூட தெரியாது. அதனால நமக்கு அவங்க யார், நாம யார், அவங்களும் நம்மளை அப்படி பிரித்து பார்த்ததே கிடையாது. எந்த ஒரு வித்தியாசமும் நூலிழை வித்தியாசம் கூட நான் பார்த்தது கிடையாது. அப்போ ஒரு ஆரோக்கியமான சமூகத்தில் வளர்ந்துருக்கோம். அது ஒரு காரணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சைக்கலாஜிக்கலாகவே நமக்கு இயல்பாக ஒரு பெர்த் நேச்சர்னு சொல்லுவாங்க இல்லையா, பிறவி குணம் அப்படின்னு பார்க்கும்போது பிறவியிலையும் நாம் வந்து சமூகத்தை பெருசாக ஒரு பொருட்டாக தலையில் ஏற்றிக்கவோ இல்லை நம்மளை நாமே குறுக்கிக்கவோ இல்லை. இந்த ஜாதியை இதுக்குள்ளேயே நம்ம அந்த வட்டத்துக்குள்ளேயே வராததுனால நமக்கு வந்து 3 இடமும் நமக்கு ஒரு ப்ளஸ்ஸாக அமையுது. இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு மனிதன் என்னவா ஆக போகிறான், அவன் எப்பேற்பட்டவன் அப்படின்னு மனவியல் உளவியல் தத்துவப்படி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது பிறவி குணம் முதல் காரணமாக அமையுது. ரெண்டாவது அவனுடைய குடும்ப சூழ்நிலை, அவனுடைய வளர்ப்பு, அவனுடைய பெற்றோரின் இயல்பு, இதெல்லாம் ஒரு காரணமாக அமையுது. அதுக்கப்புறம் புறக்காரணிகளான சுற்றுவட்டார சூழியல், அதாவது அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, அவன் வாழ்வியல் சார்ந்தது, அவனுடைய நண்பர்கள், பள்ளிக்கூடத்தில் அவன் சந்திக்கிறவங்க, ஆசிரியர் பெருமக்கள், கல்லூரிகள் பேராசிரியர் பெருமக்கள், இப்படி சமூகத்தில் அவன் போகும்போது அவனுக்கு என்ன கொடுக்கப்படுது, அவன் என்ன கற்கிறான், இதை வச்சு தான் ஒரு மனிதன் சமூகத்தில் எப்படிப்பட்டவனாக வாழ்கிறான் அப்படிங்கிறதுக்கு இந்த 3 காரணிகளும் முக்கியம். இந்த 3 காரணிகளின் அடிப்படையில் தான் ஒரு மனிதனின் செயல்பாடு இருக்கும், அவன் என்னவா இருப்பாங்கிறது விளங்கும் அப்படிங்கிறது உண்மை. எதுக்கு நான் வந்து இந்த காணொலியில் இதை பெருமை பைத்திக்கிறதுக்காக, சுய தம்பட்டம் அடிக்கிறதுக்காக சொல்லலை, ஒவ்வொரு பெற்றோரும் இப்படி தான் வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். ஜாதிய பெருமைகளை பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஜாதியால் குறுக்கப்பட்டோம், நாம நசுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம்னு ரொம்ப உட்காந்துக்கிட்டு பிள்ளைகள் மனசில் வன்மத்தை கக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நல்லா படிடா, இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. நமக்கான அடையாளத்தை வெளியில சொல்றதுக்கு நம்ம தயங்க வேண்டியதும் இல்லை. அதுக்காக நம்ம அடையாளம் நாம யாராக்கும் காட்ட வேண்டியதும் இல்லை. அவ்வளவுதான், அதை தூர போட்டுட்டு ஆக வேண்டிய வேலையை பாரு அப்படின்னு ஒழுக்கத்திலும் கல்வியிலையும் பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு ஒவ்வொரு குடும்பமும் முற்படணும். ரெண்டாவது, ஆசிரியர் பெருமக்கள் கையில் இருக்குது, புறக்காரணிகள் கையிலையும் இருக்குது. சமூகமும் வந்து இதெல்லாம் களைஞ்சிட்டு பார்க்கணும். நீ யார், ஆள் பார்த்து பழகுறது, இல்லை இவன் என்ன சமூகம் சேர்ந்து பழகுறது, அப்படி தான் நண்பர்கள் வைக்கணும்ன்ட்டு நினச்சிக்கிறது. இப்படி எந்த படிப்பினையும் சமூகமும் கற்றுக் கொடுக்கக்கூடாது. இந்த சமூகமும் நாம யாராக்கும், நம்ம இதுக்கு அவன் வருவானாடா, அவனை விடக்கூடாடா, இந்த மாதிரி வன்மத்தை தூண்டுற மாதிரி சமூகம், அதாவது கம்யூனிட்டிகள் பேசக்கூடாது. நம்முடைய உறவினர்களோ சுற்றத்தார்களோ அக்கம் பக்கத்தினரோ இல்லை அண்டை வீடுகளோ ஊரோ தெருவோ இதை ஊக்குவிக்கிற மாதிரி பேசவும் கூடாது. குறுகி ஆமாம் நம்மளை அப்படி ஒடுக்கிட்டாங்க அப்படின்னு சிறுமைப்படுத்திக்கவும் கூடாது. எல்லாரும் ஒன்றுதாங்கிற ஒரு மனோபாவத்தோட இருக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த ரெண்டும் கரெக்டாக வந்துட்டா பிறக்கும் தலைமுறையினரோட பிறவி குணம் எப்படி வந்துடும் தெரியுமா? இயல்பான பிறவி குணமாக வரும். இந்த வன்மங்கள் இல்லாத சூழல் வளர்கின்ற பிள்ளைகள், இந்த வன்மங்களற்ற பெற்றோர்களால் வளர்க்கப்படுகின்ற பெறப்படுகின்ற குழந்தைகளுக்கு பிறவி குணமும் இயல்பாகவே எப்படி அமைஞ்சிரும்? ஸ்மூத்தாக நல்லா இதை பற்றி எந்த கேரும் இல்லாமல் அழகாக யாருக்கும் எந்த தீங்கையும் விளைவிக்காத, அநியாயம் நடந்தால் அதுக்கு எதிர்குரல் கொடுத்து அதை தட்டி கழிச்சுட்டு எப்படி வருது அப்படிங்கிறத மட்டும் யோசிக்குமே தவிர வேற எதையும் வன்மமாக யோசிக்காது அப்படிங்கிறதுக்கு தான் இதை நம்ம சொல்கிறோம். இப்போ என் பிள்ளைங்கெல்லாம் நான் நல்லாவே பேசுறதுக்கு இடம் கொடுத்து வச்சிருக்கனால என்கிட்ட எப்போவுமே மனம் திறந்து பேசுவாங்க. நிறைய வாக்குவாதங்கள் வரும். அதாவது ரெண்டும் பிள்ளைகளும் வக்கீலுக்கு வேற படிக்கிறாங்களா, அவங்க நம்மளையே கோர்ட் ஆக்கிடுவாங்க, நீதிமன்றம் ஆக்கி நம்மளையே ப்ளேம் பண்ணிட்டு நம்மளே அக்யூஸ்ட் ஆக்கி அவங்க நம்மக்கிட்ட அவங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுற இடமே நாம தான், நம்மகிட்ட தான் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, அவ்வளோ வாதம் பண்ணுவாங்க. என்ன அவங்க வக்கீலுங்கிறதையும் மறந்து அவங்க ஜட்ஜ் லெவலுக்கு போய் தீர்ப்பையும் கொடுத்துருவாங்க. நம்ம வாய் திறக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு இன்றைய புரிதல் இந்த காலகட்டத்தில் இருக்க தான் செய்யுது. இப்போ என்னுடைய பிள்ளைகளுக்கும் குறிப்பிட்ட ஒரு 12ஆம் வகுப்பு வரைக்கும் அவங்க இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் நாம அப்படிங்கிற எண்ணம்லாம் அவங்களுக்கு கிடையாது. எனக்கு தெரிஞ்சு என் பொண்ணு இப்போ காலேஜ் அப்ளிகேஷன் போடும்போது தான் அவங்கள எல்லாமே நெட்டில், அதாவது டைப் பண்ணி டைப் பண்ணி அனுப்பணும். சிலது வந்து அவங்களோட டிசி எல்லாம் இது ஃபோட்டோ காப்பி எடுத்து அனுப்பணும் இல்லையா? அந்த டைமில் தான் அவள் என்கிட்ட நாம யாருமா இப்படி போட்டிருக்க, இதுவா நாம அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டான். ஏற்கனவே பேச்சில் தெரிஞ்சிருக்கும் அவங்க அப்பா கொஞ்சம் சமூகத்தை பற்றி பேசுகிற ஆள். அப்பாவுடைய குடும்பத்தில் சிலர் வந்து அப்படியாக்கும் இப்படியாக்கும் லைட்டாக பெருமை பீத்துவாங்க. நான் அதை மட்டும் தட்டி இதை தள்ளிடுவேன். இதுலலாம் நமக்கு எந்த பெருமை பீத்தலும் வேண்டாம். நான் வந்து அந்த பேச்சுக்களை வளர விடுறதோ உற்சாகப்படுத்துறதோ கிடையாது. அதனால அவங்களுக்கு அது மண்டையில் புகுறலை. ஆனால் இந்த காலேஜ் அப்ளிகேஷன்ஸ்னு வரும்போது தான் அவங்க கைப்பட எழுத வரும்போது தான் அவங்க வந்து அதை என்ன மாதிரி தான் அப்போ தான் அவங்க கவனத்துக்கே அது போகுது. என் பையன் பிள்ளைங்கெல்லாம் கேட்பாங்க, அது எப்படிமா அன்புன்னு ஒன்று ஜாதி பார்த்து வரும், அன்புன்னு ஒன்று ஒருத்தரை விரும்புகிறோம்னா அது நேச்சராகவே நம்ம மனசுக்குள்ளே அவங்க மேலே ஒரு பிடித்தம் வருது, அவங்க செயல்பாடுகளை பார்த்தும் அவங்க நடவடிக்கையை பார்த்தும் நமக்கு ஒரு பிடித்தம் வருது அப்படின்னா நீ என்ன ஆளாக்கும்னு கேட்டுக்கிட்டு போய் காதலை சொல்கிறதோ இல்லை காதலை வளர்த்துறதோ எந்த விதத்தில் நியாயம்? இது வந்து உங்களுக்கு அருவருப்பா இல்லையா? எப்படி இந்த சமூகம் வந்து இதெல்லாம் பெருசாக பேசுது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கேட்பாங்க. என் பொண்ணு அதான் சொல்லுவா, ஒருத்தங்க வேற சமூகத்தை சேர்ந்தவர்கள் அதனால ஐயோ அப்படின்லாம் ஒதுங்கெல்லாம் முடியாதுமா. இப்படி ஜாதி பார்த்து வர காதல்ங்கிறது காதலே கிடையாது. அப்படி அதை அவ சொல்லும்போதே சொல்லுவா, அதை சொல்லும்போது யோசிக்கும் போதே டிஸ்கஸ்டிங்காக இருக்குது, அருவருப்பாக இருக்குது அப்படின்ட்டு அவங்க அவ்வளோ தெளிவாக இருக்காங்க. இருந்தாலும் எல்லா பேரண்ட்டுக்கும் நாம் இவ்வளோ தூரம் வளர்த்துட்டோம், இவ்வளோ தூரம் பண்ணிட்டோம், நம்ம பிள்ளைங்களுக்கு நாம் பார்த்து செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு இருக்கிறது இயற்கையாக இருந்தாலும், நாம் பெற்ற குழந்தைகள் நாம் ஆசைப்பட்டு பெற்றுக்கிட்டோம். அவங்க வந்து இந்த பேரண்ட் வேணும், நான் உங்களுக்கு ஒபைடாக இருப்பேன், நீங்கள் என்னை பெற்றுக்கோங்க, நான் இங்கே சொல்கிறதுக்கெல்லாம் நான் தலையாட்டுவேன் அப்படின்னு எந்த குழந்தையும் வந்து அம்மா அப்பா கிட்ட கேட்கல. நாம் நம்முடைய திருமணங்கிற ஒரு பந்தத்தில் நம்முடைய அன்பின் வெளிப்பாடாக ஆசை ஆசையாக நாம் பெற்றுக்கிறோம். அந்த பிள்ளைங்களுக்கு நாம் A to Z செய்கிறோம்னா அது நம்முடைய கடமை. அதை வந்து நான் இவ்வளோ செஞ்சுட்டேன் அதனால் அதை செஞ்சிட மாட்டோமான்னு ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகிறதுங்கிறது அங்கேயே அன்பில் வந்து ஒரு பிரளயம் உண்டாகுது. அதனால் நமக்கு ஒரு பெற்றோராக என்ன பயம்? தவறானவர்களை தேர்ந்தெடுத்துடக்கூடாது. ஒரு தவறான ஒரு நபரை தேர்ந்தெடுத்து போயிட்டாங்கன்னா வாழ்க்கை நாசமாக போயிருமே, இல்லை அவன் வந்து ஏமாத்திட்டு போயிட்டா என்ன பண்ணுறது? இந்த கவலைகள் சராசரி பெற்றோருக்கு இருக்கிறது நியாயமான ஒன்று தான். அதுக்காக உயிரை பறிக்கவும் நினச்சோம்னா யாருக்கும் எந்த உயிரையும் எடுக்கிறதுக்கு உரிமையே கிடையாது. அதுவும் காலத்தால் அழிக்கவே முடியாது. உலகம் நிலைச்சிருக்குதுன்னா அன்பு ஒன்று தான். அந்த அன்பு பல ரூபத்தில் வருது. காதல் திருமணத்துக்கு முன்னாடி காதலாக வருது, இல்லைன்னா திருமணத்துக்கு அப்புறம் திருமணம் ஆன பிறகு கணவன் மனைவிக்குள்ள காதல் வருது. அந்த காலம்தான் வித்தியாசமே தவிர காதல் ஒன்றா தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒருத்தரை ஒருத்தரை விரும்பிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள வந்து உயிரே எடுத்துடணும், மானம் போச்சு, மரியாதை போச்சு, கௌரவம் போச்சுன்னு நினச்சோம்னா இப்போ மட்டும் என்ன, கவின்குமாரை கொன்னுட்டு அந்த குடும்பத்தோட மானம் கப்பல் ஏறலையா? இப்போ வந்து அந்த பெண்ணை பற்றி தவறு தவறாக பதிவுகளில் போடுறாங்களே, இப்போ மானம் போகலையா? அந்த இப்போவும் சாதிய வன்மத்தில் அந்த பையன் வந்து சகஜமாக பழகுற அந்த ஃபோட்டோஸை போட்டு புலங்காகிதம் அடையும் போது இந்த பெண்ணோட புகைப்படத்தை, இந்த பையனோட நெருக்கமாக இருக்கிற புகைப்படத்தை போட்டு அசிங்க அசிங்கமாக இப்போ பேசலையா? பெற்றோரை கொலை செய்த பெற்றோரை பற்றி அசிங்க அசிங்கமாக பேசலையா? இப்போ உங்கள் மானம் போகாமல் மானம் காப்பாற்றப்பட்டா இருக்குது. இல்லை இந்த கொலை செய்த இந்த பையனோட வாழ்க்கை என்ன? ஜெயிலா? இல்லை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தால் நிம்மதியான ஒரு திருமண வாழ்க்கை நடத்திட முடியுமா? இந்த பெண்ணுக்கு இனிமேல் திருமணம் நடந்தால் அது ஒரு நிம்மதியான வாழ்க்கையில போயிருமா? இந்த காவல்துறையில் அதிகாரிகளாக பணிபுரிகின்ற இந்த கொலையாளியின் அம்மா அப்பாக்கள் வந்து சமூகத்தில் இனிமேல் நல்லா அந்தஸ்தோட இருந்துட போகிறாங்களா? இப்போவும் பப்பரப்பான்னு சிரிக்க தானே செய்யுது. இதுக்கு எதுக்கு கொலை பண்ணணும்? காதம் காதம் வச்ச மாதிரி வாழ வேண்டியது இன்னைக்கு சந்தி சிரிக்கிற மாதிரி ஆகி போச்சு. அப்போ எங்கே போச்சு உங்கள் சாதிய பெருமை, குடி பெருமை, ஆணவம் எல்லாம் இப்போ எங்கே போச்சு? அது இப்போ வந்து பாதிக்கப்பட்ட பெண் வந்து எங்களை பற்றி தப்பாக பேசாதீங்க, எங்கள் ரிலேஷன்ஷிப்பை பற்றி தப்பாக பேசாதீங்க, எங்கள் அம்மா அப்பா இதுக்கு காரணம் கிடையாதுன்ட்டு முகத்தை பிளர் பண்ணிக்கிட்டு வீடியோ போடுற அளவுக்கு ஆகி போச்சு இல்லை? எதுக்கு? ஒருவேளை பெற்றோருக்கு இந்த காதல் பிடிக்கலை, இவ தேர்வு செய்த நபர்கள் பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் பேசக்கூட வேண்டாம், அவங்க அப்படியே போயிடட்டும் கூட விட்டுருங்க, அவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போட்டோம், எங்கேயோ போகட்டும்ன்ட்டு அப்படி கூட ஒதுங்கிடலாம். இப்போ எங்கள் காலத்தில் 80s 70ஸ்லலாம் ஒரே ஜாதியாக இருப்பாங்க, ஒரே பொருளாதார இதில் எல்லாமே இருக்கும், ஒரே மார்க்கத்தை கூட பின்பற்றுவாங்க. ஆனால் காதலிச்சுட்டா கட்டி வைக்க மாட்டாங்க, பிரிச்சிருவாங்க. எப்படியாவது பொண்ணை பிரெயின் வாஷ் பண்ணி வேற கல்யாணம் பண்ணி ஸ்கூலில் பாதியிலே படிச்சிட்டு இருக்கோம், இல்லை ஸ்கூல் அப்போ தான் முடிச்சிருக்கோம், கல்லூரி கூட விடாமல் என்ன செஞ்சிருவாங்கன்னா கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அதான் என் பையன் சொல்லுவாங்க, இதை பேரண்டல் ஈகோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாங்கள் பார்த்து வைப்போம், நீ ஒரே காஸ்ட்டாக இருந்தாலும் காதல் அப்படின்னு ஒன்று வந்துட்டா நாங்கள் வந்து ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு பேரண்ட்டுக்கு ஒரு மனோபாவம் உண்டு. இப்போ ஊரில் எப்படின்னு தெரில, அந்த டைம் எங்களுடைய 70s 80s தான் அப்படி தான். ஏன்னா என் கூட படித்த எங்கள் ஊர் நிறைய பிள்ளைங்களே இந்த மாதிரி காதலில் போயிட்டாங்கங்கிறதுக்காக பள்ளிக்கூடத்துக்கும் அனுப்பாமல் ஒரு 18 வயசானா அப்போ தான் ஆலயத்தில் வந்து அனுமதிப்பாங்க திருமணத்துக்கு. அதுக்காக அந்த 18 வயசு ஆகிற வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே அடைச்சி போட்டு அடித்து உதச்சி கொடுமைப்படுத்தி அதுக்கப்புறமா வேற ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி வச்சவங்க கதையெல்லாம் நிறையவே நிறையவே உண்டு. அதனால என்ன சொல்ல வரேன்னா, ஒருத்தர் ஒருத்தரை விரும்பிட்டாங்க, உங்களுக்கு பிடிக்கலைன்னா எங்கேயோ போய் வாழ்ந்துட்டு போங்கன்னு ஒதுங்கி கூட போயிருங்க. காலம் முழுக்க பேசாமல் கூட இருந்துருங்க. உங்கள் வீரத்தையும் வைராக்கியத்தையும் அப்படி கூட காட்டிட்டு போங்க. ஆனால் ஒரு உயிரை பறிக்கிறது, இப்போ அந்த பையனோட அப்பா வந்து சொல்கிறார் இல்லையா, என் பையன் செத்த மாதிரி அந்த பொண்ணும் சாகணும் அப்படிங்கும்போது வன்மத்தை தூண்டுகிறார், அதை தூண்டுகிறார், இதை தூண்டுகிறார்னு நிறைய பேர் பேசுகிறீங்க. அப்படி ஏன் எடுத்துக்கணும்? நமக்கே அப்படிதான். நம்ம வீட்டில் ஒரு சங்கடம் நமக்கு இன்னொருத்தரால் வந்துன்னா, நம்ம பிள்ளைய பறிச்சிட்டாங்கன்னா, என் பிள்ளைய பறிச்சு நீ எப்படி இருக்கலாம், அப்போ உன் பிள்ளையும் போகணும்னு அந்த கோபத்திலையும் அந்த ஆதங்கத்திலையும் ஆற்றாமையிலையும் சொல்கிறது தான் அது கோபம். அந்த ஆற்றாமை இருக்கிற வரைக்கும் மனசு அப்படி தான் சொல்லும். அதான் மனித இயல்பு. இந்த காணொலியில் நான் சொல்கிறது, ஜாதிகள் இல்லையடி பாப்பா.